அந்த அடிப்படையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களை சந்தித்து உங்களுடைய போராட்டத்திற்கு இந்த மண்ணை காக்க, அன்னை மண்ணை மீட்க உங்களிடத்திலே உங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து என்னாலும் நாம் தமிழரும் அண்ணன் சீமானும் உங்களோடு இருப்பார்கள் என்பதை காட்டுவதற்கு நாம் தமிழர் சொந்தங்களும் உங்கள் மண்ணிற்கு வந்திருக்கிறோம். இப்பொழுது அண்ணன் டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்புக்கு ஆதரவு தெரிவித்து உங்களிடத்திலே எழுச்சி உரையாற்றுவார்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அருமை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்து நம்முடைய நிலத்தின் வளத்தை கெடுக்கிற இந்த வேலை திட்டத்திற்கு எதிராக தன்னெழுச்சியாக எமது மக்கள் போராடுவதை நினைக்கும் போது உண்மையிலேயே நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ஏனென்றால் நீண்ட காலமாக நமது நிலத்தை ஒரு வள வேட்டைக்காடாக மாற்றி மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எடுப்பது, ஸ்டெர்லைட் அணு உலை போன்ற நச்சு ஆலைகளை நிறுவுவது, சிப்காட் தொழிற்சாலை அமைப்பது, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி என்று பசப்பு இனிப்பு வார்த்தைகளை சொல்லி சொல்லி நில வளத்தை வேட்டையாடுகிற ஒரு வேட்டைக்காடாக நமது தாய் நிலம் தமிழ்நாட்டை இவர்கள் மாற்றி நிறுத்திவிட்டார்கள். இப்போது கடைசிக்கு நம்முடைய அரிட்டாப்பட்டி, அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் அவர்கள் சொல்வதை இதுவரை ஒப்பந்தம் போட்டிருப்பது வந்து ஐயாயிரம் ஏக்கர் என்று சொல்வார். ஆனால் அவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது ஆயிரம் ஏக்கர், கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை எடுக்கிறதுக்கு, அதாவது மொத்தமா ஊரை காலி பண்ணிட்டு போங்கிறான், அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்ல. இது என் அருமை சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு கூட மக்களை கொண்டு போய் அங்கே மறுபடியும் குடியமர்த்தி விடலாம். ஆனால் அணு உலை வெடித்த இடத்திலோ அல்லது மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுத்த இடத்திலோ அல்லது நிலக்கரியை தோண்டி எடுத்த இடத்திலோ இது போல டங்ஸ்டன் என்ற சுரங்கங்கள் அமைத்து அதை வெட்டி எடுத்த இடங்களிலே மக்கள் மறுகுடியேறி வாழ்வது என்பது வாய்ப்பே கிடையாது. அப்ப சொந்த நாட்டுக்குள்ளே நாம் நிலங்களை இழந்து நம் வாழ்விடத்தை விட்டு வெளியேறி அகதிகளாக, நாடற்றவர்களாக, நிலமற்றவர்களாக இடம்பெயர வேண்டிய நிர்பந்தம் உருவாகிவிடுகிறது. சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதியாக. இப்ப ஈழ தாயகத்தில் இலங்கையில் சிங்களர்கள் நம்மளை அடித்து விரட்டினார்கள், நம் வாழ்விடங்களை ஆக்கிரமித்தார்கள், நம்மளை நிலமற்றவர்களாக நாடற்றவர்களாக விரட்டினார்கள், நம் அகதியாக சென்றோம். அதேதான் இங்கே நடக்கும். அங்கே அடித்து விரட்டினான், இங்கே ஆக்கிரமித்து விரட்டுவார்கள். மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது, ஆனால் அப்படி இருக்க தனிப்பட்ட பெரும் முதலாளிகளுக்கானதாக இங்கே மாற்றி நிறுவியிருக்கிறார்கள். ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சி, நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைப்பதை, என்று கற்பிப்பதை எப்படி ஏற்பது? ஏற்கனவே ஸ்டெர்லைட் அதே முதலாளி தான் அணி அகர்வால், அவருடைய வேதாந்தா நிறுவனம் தான். நேரடியாக வேதாந்தா என்றால் தமிழர்கள் ஏற்கனவே ஸ்டெர்லைட் அது வந்துச்சு. நாம் விழிப்பு உறங்கி கிடக்கும் போது நட்டுட்டான். நான் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கும் போது அந்த போராட்டத்துக்கு நான் போய் போராடினேன். மக்கள் இது மாதிரி கிளர்ச்சி செய்து போராடும் போது எப்போது ஆபத்து என்று தெரிகிறது? நிலங்களில் திடீர் திடீர் என்று தீப்பற்றி எரிகிற போது தெரிகிறது என்னென்றால் அது மீத்தேன் ஈத்தேன் எடுக்க அனுமதிச்சதுதான் என்று. நான் போய் போராடும் போது பல ஆயிரக்கணக்கில் காவலர்களை குவிச்சு வச்சிருந்தார்கள். என்னை அப்படியே தனியாக தள்ளி கொண்டு போய் ஒரு அதிகாரி கூட்டிட்டு போய் வாங்க வாங்க என்று கூட்டிட்டு போய் அந்த கிணறு மீத்தேன் எடுக்கிற கிணத்துக்கு அருகில் நீட்டி வச்சு பேசினார் சீமான். பதினேழு ஆண்டுகளாக எடுக்கிறோம், நீங்கள் இப்போது வந்து போராடுகிறீர்களே என்று எனக்கு தூக்கி வாரிப்பட்டது. என்ன பதினேழு ஆண்டா எடுக்கலாமா? இந்த நிலத்தை கையகப்படுத்தும் போது, இந்த கிணறு தோண்ட நாங்கள் கேட்கிற போது உங்கள் மக்கள் தான் எங்க வயல்ல எடுங்க, எங்க வயல்ல வந்து எடுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது நீங்க என்ன சொன்னீர்கள் என்று கேட்டேன். நாங்கள் மண்ணெண்ணெய் எடுக்க போகிறோம் என்று சொன்னோம். மண்ணெண்ணெய் தானே எடுக்கிற சீமத்தண்ணி நினைச்சு என் மக்கள் விட்டுட்டான். கடைசியில தீ பிடிச்சி எரியும் போதுதான் தெரிஞ்சு, ஆஹா இது பேராபத்து அப்படின்னு. விளையிற நேரத்துல திடீர்னு தீ பிடிக்கும். அந்த மீத்தேன் எடுத்துட்டு போற குழாய் உடச்சிக்கிட்டு எரியும்.
ஏ செல்லு தம்பி வாங்கண்ணே.
வீட்டுல வந்து வீட்டுல வந்து சமைக்கும் போது தண்ணி எடுத்து பிடிச்சா மஞ்சளா இருக்கும். வெள்ளையா சோறு இருக்க வேண்டியது மஞ்சள், அப்படியே மஞ்சள் போட்டு மஞ்சள் சோறு மாதிரி இருக்கும். அதை பார்க்கும் போதுதான் நம்ம மக்களுக்கு தெரியுது, ஆஹா பேராபத்தானது அப்படின்னு. நிலத்தின் நீர்த்தன்மை மாறி நீர் நஞ்சாயிடுது.
இனி இது வாழ்வதற்கான இடமாக இல்லை என்று அன்னைக்கு தான் என் மக்கள் எச்சரித்து வெளியில வந்து போராட தொடங்கினாங்க. இதேதான் கெயில் எரிவாயு குழாய் ஒவ்வொரு நிலத்திலும், இங்கே நம்ம அரிட்டாப்பட்டியில மட்டும் இல்ல, நாடெங்கிலும். இது ஏன் இந்த மகன் உறுதியா சொல்ற, நாடெங்கிலும் நடந்த எல்லா போராட்டங்களிலும் நின்று போராடிய ஒரே மகன் நான் என்கிற அந்த உரிமையில அந்த இதுல சொல்றேன். நான் ஒருவன் தான் இருக்கேன். அங்க சைமாவா கடலூர்ல போடுறான், அங்க சிப்காட்டுக்கு நிலம் பறிக்கிறாங்க விவசாயி. முதல்ல சீமானா கூப்பிடு, ஏன்னா எனக்கு தான் தெரியும் இது என் தாயின் மடி, நான் பிறந்து வளர்ந்த என் நிலம். என் நிலத்தை இழந்தால் நான் பலத்தை இழப்பேன், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பேன், நான் அடிமையாவேன், என் வாழ்விடத்தை நான் இழக்க முடியாது என்று. ஏனென்றால் இந்த நிலத்தில் ஒரு மண்ணில் ஒரு பிடி மண்ணை எவனுக்கும் விட்டுத்தர முடியாது என்பதற்காகவே தான் என்னுடைய பாட்டன்கள் என்னுடைய பாட்டன்கள் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், எங்கள் பாட்டியார் வேலுநாச்சியார், ஆலகமுத்துக்கோன், சுந்தரலிங்கம், வெள்ளையத்தேவன் எல்லாரும் போராடி தூக்கிலே தொங்கினான், வீரச்சாவை தழுவினான். எங்கள் அருமை பெரும்பாட்டன் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் செக்கை இழுத்ததும் இந்த மண்ணில் வெள்ளையருக்கு ஒரு பிடி மண்ணை தரக்கூடாது, தர தொட விடமாட்டோம் என்பதற்காகத்தான். என் அருமை சொந்தங்களே, அன்று வெள்ளைக்காரனுக்கு ஒரு பிடி மண்ணை கொடுக்க கூடாது என்று போராடிய அந்த மான மறவர்களின் பேரனும் பேத்திகளும் இந்த கொள்ளைக்காரர்களை அதே நிலத்தில் ஒரு பிடி மண்ணை தொடவிடக்கூடாது என்கிற உறுதியோடு நின்று நாம் போராட வேண்டும். இது என் நிலம், என் மண், என் உரிமை. அந்த கொம்பன் வந்து எங்களை தாண்டி இந்த கட்சி, இந்த ஆட்சிகள், இந்த அதிகாரங்களை நம்பி உங்கள் மகன் இல்லை. நான் சொன்னதுதான், என்னையை தாண்டித்தான் என் தாய் நிலத்தில் ஒருபடி மண்ணை நீ தொட முடியும். நீ சொன்னியே பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டி பாருங்க, தொட முடியாது. நீ எட்டு வழி சாலை போட்டது கல்லு தான் நட முடியும். நீ போட்டு காட்டு பாப்போம். நீ சிப்காட்டுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் எடுத்து காட்டு பார்ப்போம், நடக்காது. நீங்கள் அச்சத்தை கைவிடுங்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது போராட வந்ததுக்கு என்னன்னா, சீமானை வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஐயனார் கோயில் கற்பனசாமிக்கு நேர்ந்து விட்ட கோயில் காலம் மாதிரி நேர்ந்து விட்டுருக்கான். ஒரு வேலையும் கிடையாது. இந்த கட்சி தேர்தல் போட்டி அதெல்லாம் அஞ்சாவது பட்சம் ஆறாம் பட்சம் ஓட்டு போட்டா போடு, போலைனா போ. நான் உன் ஓட்டுக்கானவன் அல்ல, நீ வாழ்கிற இந்த நாட்டுக்கானவன். என்னைய தாண்டி தான் இந்த நாட்டுல அரிட்டாப்பட்டியில வந்து வேதாந்தா இல்ல அனில் அகர்வால் அப்பன் தாத்த வந்தாலும் சரி, என் நிலத்துல ஒரு கல்ல கூட இருக்க முடியாது. அது ஒரு காலம். நாங்க கண் முழிச்சு சின்ன பிள்ளைல கால்டவுன் ரோடு பள்ளிக்கூடம் போற காலங்கள்ல வித்துவிட்டா நிறைய இடத்த. எங்களுக்கு தெரியல வந்து ஸ்டெர்லைட்டை நட்டுட்டாங்க. இந்த இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம வந்து ஊண்டிட்டானா அணுவுலைய, இவன் தெரியாம மீத்தேன் ஈத்தேன் வந்து இப்ப என் தாயின் ஈரக்கொலையா இருக்கிற மீத்தேன் ஈத்தேன் இதை எடுத்தா எரிகாற்று சிலிண்டர் இல்லாம எப்படி சமைக்கிறதுன்னு.
பூமியின் ஈர கொலை எடுத்துட்டா அப்புறம் என்னை கேட்டான் ஒரு ஒருத்தர், ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், இதெல்லாம் எடுக்காம எப்படிங்க சமைக்கிறது, இதெல்லாம் எடுத்துட்டா எதைங்க சமைக்கிறதுன்னு கேட்டா அவர்கிட்ட பதில் இல்லை. வயிறு பசியோட வயிற்ற போட்டுட்டு இதை எரிக்கிற காத்து, டங்ஸ்டனு, தாமிரம், அந்த ஸ்டெர்லைட்ல கேட்டா ஸ்டெர்லைட்டு, அது இல்லாம தாமிர ஆலைக்கு தாமிர கம்பிக்கு என்ன பண்ணுவீங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, தாகத்திற்கு தண்ணி இல்லை என்பதை பற்றி யோசிக்காமல் தாமிரத்தை பற்றி யோசிக்கிறவர்கள் இவர்கள். ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி என்று கட்டமைப்பார்கள். அப்படிதான் அவங்க பண்ணாங்க. இதை தோண்டி எடுத்தா ஒண்ணு கிடையாது, ஏழுக்கு மேற்பட்ட பாறை மலைகள், எழுபத்தி ரெண்டு ஏரி குளங்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட நீரூற்றுகள், வரலாற்று பெரும்பெரும் கல்வெட்டுகள், சமண கோயில்கள், பல்லுயிர் பெருக்கம், பல அரிய வன் பறவைகள், பூச்சிகள் எல்லாம் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பூமியின் சொர்க்கமாக இருக்கிற என் தாய் நிலம் அரிட்டாப்பட்டி, அதை சுற்றி இருக்கிற மீனாட்சிபுரம் போன்ற கிராமங்கள் இவர்களே கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில மீனாட்சிபுரமும் அரிட்டாப்பட்டியும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற பகுதியாக இருக்கிறது என்று. அப்புறம் திருப்பி அதுல வந்து நீ அரிட்டாப்பட்டி வந்து எடு எடுன்னு அவன் சுரங்கத்தை வெட்டிட்டு போயிட்டே இருப்பான். என் அருமை பெற்றோர்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கையில் உங்கள்கிட்ட சொல்றேன், உங்கள் மகன் நான் கண்ணார பார்த்தேன். டால்மியாவுக்கு சிமெண்ட் எடுத்து கொடுக்குறேன் தொழிற்சாலை இருக்கு சேலத்துல. யாராவது ஒருவர் போய் நீங்க போய் பார்க்கலாம். பிள்ளைகள் ஒரு சுற்றுலாத்தலம் கூட உங்களை உடல் நுழைய விட மாட்டான். மலையடிவாரத்தில் பத்தாயிரம் ஏக்கரை பறித்து கொடுத்தவர்கள் இவர்கள். இதை போல டால்மியா அந்த முதலாளிக்கு அவன் அங்க இருக்கிற மலைகளில் இருக்கிற அத்தனை கனிமங்களை வெட்டி எடுத்து விட்டு ஒரு வெறி நாய் வேட்டி சேலையை எப்படி கொதறி தூர போடுமா அப்படி போட்டு போயிட்டே இருக்கான். பத்தாயிரம் ஏக்கர் பொண்ணு விளைகிற நிலம் மலை அடிவாரத்துல சேலத்துல. அந்த பத்தாயிரம் ஏக்கர் என்ன பார்க்க போன என்னை உள்ள நுழைய விடல, இத போய் ஊர் ஊரா பேசுவான்ட்டு. பத்தாயிரம் ஏக்கரும் இன்னைக்கு சேலத்தின் குப்பை மேடாக மாறி இருக்குது. அப்படி நம்ம நிலத்தையும் மாற்றுவான். ஏற்கனவே இந்த வேதாந்தா என்ன தெரியுமா, ராஜஸ்தான் ஒரு மாநிலத்தை கொதறி போட்டுட்டு இங்க வந்திருக்கான். அவன் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். என் நிலம் எப்படி போனா அவனுக்கு என்ன? என் காற்று விஷமானா என்ன, என் நீர் நஞ்சானா என்ன, என் உணவு விஷமானா அவனுக்கு என்ன? அவனுக்கு காசு. இதனால நாங்கள் இப்போ நீங்க எல்லாம் வருவீங்கன்னு நினைச்சு நான் போராட வரல. நான் போராட்டம் அறிவிச்ச பிறகுதான் தீர்மானம் நடக்குது. ஏன்னா சீமான் போறான், அங்கே நிப்பான், அவன் சண்டை போடுவான். எனக்கு அனுமதி தரல, காவல்துறை தரல, நீதிமன்றம் தரல. நான் அதை பத்தி கவலையும் படல.
ஏன்னா நான் கேட்டது உங்ககிட்ட போராட அனுமதி தான், எனக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு, எனக்கு என்ன பாதுகாப்பு? கருப்பனையா சாமி தான் காவலுக்கு தெய்வம், கருப்பனையா சாமியை பாதுகாக்கிறதுக்கு நூறு ஆள் இருக்கு. அதனால எனக்கு தேவையில்லை, நாங்க தான் போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்பு, எங்களுக்கு என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது. அதனால உங்களை தொந்தரவு பண்ணுவாங்கன்னா நான் உங்களை நம்பி வரல. நாங்க வேற இடத்துல போராடுறதுன்னு முடிவு பண்ணி வந்தோம். ஏன்னா உங்களை அச்சுறுத்துவாங்க, வழக்கு போடுவோம், வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது, அது ஒரு கூட. ஏன்னா நான் ஒரு ரெண்டு போராட்டமா பார்த்திருக்கேன். ஏன்னா இதே தான் வேலை, கட்டிச்சோரை கட்டிக்கிட்டு கருவாடை சுட்டுக்கிட்டு கிளம்பிடுவோம் பஞ்சம் முளைக்க போற மாதிரி. காலையில எழுந்திரிச்சு இன்னைக்கு எந்த ஊர்லப்பா போராட்டம்? அன்னையா இன்னைக்கு அரிட்டா பெட்டின்னு, இன்னைக்கு அரிட்டா பெட்டி, இதே வேலை தான். ஒவ்வொரு ஊர்லயும் பல பிரச்சனைகள் நமக்கு. ஆனால் என்ன ஆனாலும் சரி, நம் வாழ்விடத்தை பன்னெடுங்காலமாக நீண்டு நிலைத்து வாழ்கிற நம் தாயின் நிலத்தை, பூமியை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது. அப்படி ஒரு அவங்க என்ன சொல்ல தெரியல, இந்த கெயில் எரிவாயு கேரளாவில் இருந்து கேரளாவில் இருந்து ஒரிசாவுக்கு போகுது இந்த கெயில், அந்த எரிகாற்று. அது எப்படின்னு பாருங்க, கேரளாவிலிருந்து நெடுஞ்சாலை பாதை வழியே வருது, தமிழ்நாட்டிலிருந்து ஒரிசாவுக்கு அப்படியே பாதை வழியே போகுது. நம்ம ஊர்ல மட்டும் நிலத்துக்குள்ள பதிச்சு கொண்டு வரான். நாங்க போய் போராடும் போது நீங்க பாட்டுக்கு மேல விவசாயம் செய்யுங்க, நாங்க பாட்டுக்கு பூமிக்குள்ள கொண்டு போறோம்னு. அப்ப அந்த அப்பாட்ட பெரியப்பா அந்த மாதிரி எல்லாம் இருந்தவங்ககிட்ட போய் போராட போகும்போது நான் கேட்டேன், பெரியப்பா இது எதுக்கு பெரியப்பா விட்டீங்க அப்படின்னு. ஏயா தண்ணி உள்ள போகுதுன்னா நாங்க குழு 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 குழுன்னு பூமிக்குள்ள கீழே தண்ணி தானே போக போகுதுன்னு நாங்க விட்டுட்டோம்ப்பா அப்படின்னு. கடைசியா என்ன வருதுன்னா அந்த எரிவாயு, அந்த காற்று, அந்த இது வெடிச்சு, அந்த கேஸ் வெடிச்சு ஒரு வேளை பேராபத்து ஏற்பட்டா இந்த நிலத்தின் உரிமையாளர் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும். அதுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம்னா நிலத்தையும் கொடுத்துட்டு நாங்க தூக்கில வர தொங்கணுமா? அப்புறம் தான் எந்திரிச்சு தெருவுக்கு வந்து போராட ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் நடக்குது. அதுல என்னன்னா அவன் சொன்ன காரணம், நீங்க பாட்டுக்கு மேலாப்புல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருங்க, நாங்க கீழே குழாயை கொண்டு போறோம். அப்ப நான் சொன்னேன், நீங்க பாட்டுக்கு நடந்து போங்க, நாங்க அப்படி கெண்ட காலை மட்டும் அப்படியே வெட்டி எடுத்துக்கிறோம். அதே இவன் என்ன சொல்லுவான், மலை நீங்க பாட்டுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருங்க, நாங்க பாட்டுக்கு அந்த மலையை எடுத்துக்கிட்டு போயிடுறோம், அந்த இதை தங்கத்துல எடுத்துட்டு போயிடுறோம், நீங்க இருந்த படுத்துருங்க, உங்க ஈர கொலையை மட்டும் அப்படியே உருவிட்டு போயிடுறோம். இந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்பா அவன் தோல் இருக்க சொலைய முழுங்கிடுவேன் அப்படின்னு. அது இதுதான் மலைமொழி. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி வந்து கதை சொல்லும், ஒரு ஊர்ல போய் பெரிய மலை முழுங்கி மகாதேவன் இருந்தான்னு.
நான் எதை பாட்டி கதை விடுது, அது எப்படி மலையை முழுங்கும்னா அது பூதம், அது பூதம்பா அப்படின்னு அன்னைக்கு அது கதைன்னு நினைச்சேன். இப்பத்தான் அது உண்மையிலே தெரியுது. பல ப மலை முழுங்கி மகாதவங்க பல பிசாசுகள் பூதங்கள் நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால அச்சப்படுவது பயப்படுவது இதுக்கு பற்றி கவலைப்படாதீங்க. வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்கு. உங்க முன்னால் நிற்கிற உங்க மகன் என் மேல நூத்தி ஐம்பது வழக்கு இருக்கு. நூத்தி ஐம்பது வழக்கு. ஒன்றும் கொலை பண்ணது கொள்ளையடிச்சதெல்லாம் இல்லை, போராடினது தான். இப்ப கூட இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு போறது கூட நாளைக்கு ஒரு வழக்கை போட்டு வரும். நான் வாங்கி வாங்கி பையில வச்சுக்கிறது. அதிகமா தமிழ்நாட்டு அரசுக்கு ஆட்டோகிராஃப் போட்ட ஒரு ஆள் நான் தான். பல போலீஸ் ஸ்டேஷன்ல ஆ ஒரு மாசம் கையெழுத்து போடு, ஒரு நாள் பத்தாத, ஒரு ஆட்டோகிராஃப் பத்தாதான், ஒரு மாசத்துக்கு போடு. அதனால எதுக்கும் பயந்து ஒன்றும் செய்ய முடியாது, புலம்பி நின்று சாதிக்க முடியாது, போராடித்தான். ஒன்றிணைந்த மேலெழுந்த மக்களின் கிளர்ச்சி போராட்டங்களை தாண்டி இந்த பூமியில ஒண்ணும் நடந்ததில்லை. அரிட்டாப்பட்டி நம்ம அன்னை நிலம், என்ன ஆனாலும் சரி பாதுகாக்கிறேன். எந்த கொம்பனாலும் வந்து எடுக்க போறது இல்லை. நீங்க நம்பிக்கையோட இருங்க. நீங்களே விடு சீமான் எடுத்துட்டு போட்டுன்னு சொன்னாலும் நான் விடுறதா இல்லை. அதை கவனிச்சுங்க. அதை அதனால நீங்க எந்த கவலையும் படாம நம்பிக்கையோட இருங்க. நான் முன்னாடியே வர்றது இங்க. அப்ப நீங்க தொடர்ச்சியா போராடிட்டு இருந்தீங்க. எங்க தம்பிகள் தங்கையெல்லாம் உங்களோட பங்கேற்று இருந்தாங்க. சரி ஆரம்பிக்கிட்டு வருவோம். ஏன்னா வெவ்வேறு பிரச்சனைகளை நாங்கள் போராடிக்கிட்டு இருந்ததுனால அது வர முடியல. இப்போ நீங்க எதை பற்றியும் கவலைப்படாம நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் பிள்ளைகள் பேர் அரணாக எப்படி இந்த அரிட்டாப்பட்டியை சுற்றி மலைகள் நின்று பெரும் அரணாக நின்று கா பாதுகாக்குதோ அப்படி உங்கள் பிள்ளைகள் நம் மண்ணை பாதுகாக்க அரணாக நிற்போம் என்கிற உறுதியை உங்களுக்கு தருகிறேன். இது சத்தியம். ஊர் காவல் தெய்வம் கருப்பணசாமி மேல சத்தியம். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அண்ணன் சீமான் அவர்கள் தமிழகத்தில் மஞ்சு விரட்டு நடைபெறாமல் இருக்கும் பொழுது நமது பகுதியில் நானும் அண்ணனும் தான் வந்து அண்ணன் தலைமையேற்று மாடு வைத்து இந்த மஞ்சு விரட்டை தமிழகத்தில் நடத்தி காட்டுவோம் என்ற பெருமையை அண்ணன் நடத்தி கொடுத்தவர்.
அன்னைக்கு ஜல்லிக்கட்டை நடத்தவே கூடாதுன்னா நடத்தினாங்க. நாங்க வந்து நடத்துறோம் வாடான்னு சொல்லி இதே ஊர்ல தான் நடத்தணும். அப்படிதான் எடுத்துருவோம். அதை பண்ணி நீ எடுத்து பாடுறான்னு இன்னைக்கு நாங்க நிக்கிறோம். அதனால நம்மளை தாண்டி ஒண்ணு நடக்காது. தைரியமா இருக்கு, தைரியமா இருக்கு.